தென்றல் சேனலே உங்கள் அன்போடு வரைக்கும் நவராத்திரி வழிபாடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நவராத்திரி வந்து எதுக்கு நம்ம கொலு பொம்மைகளை வைத்து வழிபடுறோம், தேவி மகாத்மியோட சிறப்பு என்ன, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுரதன்ற ஒரு மன்னன் வந்து ஒரு ராஜ்யத்தை ஆண்டு வரான். ரொம்ப நல்ல முறையில் ஆண்டு வரான். பெரிய தர்மவானாக இருக்கான். தான தர்மங்கள் செய்து ஒரு தாய் ஒரு குழந்தையை பார்ப்பது போல் மன்னன் வந்து அந்த மாதிரி ஆட்சி புரிஞ்சிட்டு வரான். மன்னனை வந்து மக்கள் எல்லாருமே போற்றினாங்க. அந்த நேரத்தில் ஒரு மலைகள் சூழ்ந்த இடத்துலேருந்து ஒரு பிரிவினர் வந்து மன்னனை ராஜ்யத்தை நோக்கி படையெடுத்து வராங்க. இதில் என்ன ஆகுது, மன்னன் சிறந்த போர் வீரனாக இருந்தும் என்ன ஆகுது, மந்திரிகளோட சூழ்ச்சியால் தோற்கடிக்கப்படுகிறான். தோற்கடிக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப மனம் வருந்துறான். ஏன்னா அவன் கூட இருந்த மந்திரியே வந்து சூழ்ச்சி செஞ்சு ராஜ்யத்தை பிடுங்கிடுறான். சரி, வேறு வழி இல்லாமல் ரொம்ப மனம் வருந்தி காட்டுக்குள்ளே போகிறான். அப்போது காட்டில் வந்து சுமதேஸ் என்ற மகரிஷியை பார்க்குறான். அவரிடம் தன் நிலைமையை கூறுறான். அப்போ மகரிஷி சொல்கிறாரு, நீ வந்து இந்த காட்டில் 2 நாள் என் கூட தங்கியிரு, பார்க்கலாம் அப்படின்றாரு. அதே சமயம் அவ்விடத்தில் மன்னன் தங்கி இருந்த இடத்துல வந்து சமாதின்ற ஒரு வியாபாரியும் வந்து அங்கே சேர்றான். அவனும் மகரிஷியோட வந்து நல்ல முறையில் நானும் வியாபாரம் செஞ்சேன், என்னோட கூட இருந்தவங்களே என்னை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். சரி, நீயும் வந்து நான் அனைத்து செல்வத்தையும் பெறணும், எல்லாமே நான் இழந்துட்டேன், என்ன சொத்தை இழந்ததால் என் மனைவி மக்கள் கூட என்னை வந்து மதிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி மன வருத்தப்படுறான். சரி அப்படின்னு இருவரும் ரிஷியோட அங்கேயே காட்டில் இருக்காங்க அந்த வனத்தில். அப்போது 2 நாள் கழித்து முனிவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் இருவரையும் துயரங்கள் தீர நான் ஒரு அற்புதமான தேவியின் மந்திரத்தை நான் உபதேசிக்கிறேன், இந்த வனத்தில் இருந்து கொண்டு நல்லா ஜெபியுங்கள் என்று மகர்ஷி கூற, அவர்களும் தேவியின் அந்த மகா மந்திரத்தை வந்து வனத்தில் இருந்து கொண்டு நீண்ட காலம் ரொம்ப வருடங்களாக அவங்க வந்து அந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வராங்க, ராஜாவும் வியாபாரியும். அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவியின் உருவத்தை வந்து மண்ணால் செய்து உருவத்தை வைத்து வழிபடுறாங்க. சிறிது வருடங்கள் போன பிறகு அவர்கள் தவத்தை மெச்சிய தேவி காட்சி தந்து, குழந்தைகளே உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்றாங்க. அவர்கள் தங்கள் நிலைமை சொல்கிறாங்க. அப்போ தேவி என்ன சொல்கிறான், அரசனை பார்த்து நீ இழந்த ராஜ்யத்தை அடைவாய், அடுத்த ஜென்மத்தில் நீ மனுவாக பிறப்பாய்ன்னு ஒரு வரம் கொடுக்குறான். வியாபாரியை பார்த்து சம்சார பந்தமெல்லாம் உன்னை விட்டு போயிடும், ஆனால் நீ இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று தான தர்மங்கள் செய்து மோட்சத்தை அடைவா அப்படின்னு சொல்லிட்டு தேவி மறைஞ்சிடுறான். அதன்படியே மகாராஜா நாட்டையும் வியாபாரி மோட்சத்தையும் அடைந்தனர். அவர்கள் மண்ணில் அந்த உருவத்தை செஞ்சு வழிபட்டதன் காரணமாகவே இன்றும் நாம் நவராத்திரியின் போது மண் பொம்மைகளை வைத்து கொலு வைத்து வழிபாடு செய்கிறோம். நம்ம விரதம் எப்படி இருக்கிறது, அதாவது நவராத்திரியில் வந்து 4 வகை உண்டு.
ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு 9 நாட்களை ஆஷாட நவராத்திரின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி அமாவாசைக்கு பிறகு 9 நாட்களை சாரதா நவராத்திரி. இப்போ நம்ம சாரதா நவராத்திரி. தை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நவராத்திரி மகா நவராத்திரி என்னும், பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு பின், பங்குனி மாதத்திற்கு பின் அமாவாசைக்கு அடுத்து வரும் நவராத்திரியை வசந்த நவராத்திரி அப்படின்வாங்க. நவராத்திரி கொண்டாடும் வழக்கம் குறித்து நம்ம பார்க்கும்போது புரட்டாசி மாதமும் பங்குனி மாதமும் யமர தர்மராஜரோட 2 கோரை பற்கள் அப்படின்னு கூறுவாங்க. அனைத்து ஜீவராசிகளும் இந்த பற்கள் அகப்பட்டு துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும், நவராத்திரியை கடைபிடிக்க வேண்டும் என்று அக்னி புராணம் கூறப்படுகிறது. அக்னியில் இந்த மாதிரி கூறப்படுகிறது. 4 நவராத்திரிகள் இருந்தாலும் பல இடங்களில் பிரசித்தியாக கொண்டாடப்படும் நவராத்திரியாக புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுற இந்த நவராத்திரி 9 நாட்கள் பகலும் இரவும் பூஜை செய்து வழிபடுவது இந்த விழாவின் சிறப்பாகும். நவராத்திரி தினத்தன்று நம்ம நவமங்களைய பாராயணம் பண்ணி சொல்லி வழிபட்டால் குடும்ப ஒற்றுமை, மன அமைதி, நீண்ட ஆயுள், எடுத்த காரியம் வெற்றி முதலியவை கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்லோக புக்குகள் நிறைய கிடைக்குது. அதுவும் அம்மன் இந்த நவராத்திரி தினங்களில் நவமங்கலியை பாராயணம் பண்ணுங்க. அதே போல் ஸ்ரீ துர்கா நட்சத்திர மாளிகா துதியும் நம்ம பண்ணலாம். நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டம திதி அன்றைக்கு நம்ம இந்த துதியை பாராயணம் செய்தால் சகல காரியமும் நமக்கு வெற்றி தரும். நவராத்திரி 9 நாட்களில் முதல் 3 நாட்கள் துர்கா தேவியாகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியாகவும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவியாகவும் அம்பாளை வழிபட்டு செய்வார்கள். இந்த 9 நாட்களும் தினமும் சுத்தமாக உபவாசம் இருந்து அம்பாளை அர்ச்சனை செய்வதாலும் நவவாரண பூஜை செய்வதாலும் சப்த சதி என்னும் தேவி மகாத்மியம் பாராயணம் செய்வதும் சுவாசினி பூஜை செய்து கன்னியா பூஜை செய்வதும் தினமும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் சௌந்தர்ய லஹரி நம்ம படிக்கிறதும் ரொம்ப விசேஷமானது. எடுத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். தினமும் பூஜை செய்ய முடியாவிட்டால் கூட அஷ்டமி அன்று மகாநவமி அன்று மட்டுமாவது நம்ம பூஜிப்பது சிறந்த பலனை தரும். நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒரு சுஹாசினி இல்லைன்னா ஒரு கன்னியை குழந்தைய வீட்டுக்கு வர வச்சு அவர்களை அம்மனாக நம்ம பாவித்து மங்களகரமான பொருட்களை, மங்கள பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கணும். மங்களன்றது வெத்தலை பாக்கு, பழம், சரடு, அதோட மட்டும் உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி புடவையோ ப்ளவுஸ் பீட்டுகளோ ஜாக்கெட் துணிகளோ வைத்து கொடுக்கலாம். அவரவர் பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வைத்து கொடுங்க. அவர்களையும் சாப்பிட வைத்து அம்பாளாக நமஸ்கரிக்க வேணும். நம்ம நவராத்திரியில் 9 நாளும் பூஜை செய்து தெய்வ அருள் நமக்கு தொடர்ந்து இருக்க இடைவிடாமல் நம்ம என்ன பண்ணணும், ஒரு அகண்ட தீபம் ஏற்றி வைக்கிறது மிக மிக விசேஷம். அதாவது அகண்ட தீபன்றது ஒரு அகல் விளக்கில் நிறைய எண்ணெய் விட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு தீபம் ஏற்றுங்க. நல்ல பெரிய அகலில் இருக்கும்போது நம்ம தூங்காத வரைக்கும் நம்ம வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தீப ஒளியில் தெய்வத்தை நம்ம தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, அது அணையாது. ஏன்னா நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா பரிபூர்ணமாக அதில் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா கண்டிப்பாக அந்த விளக்கு குளிரவே குளிராது. அம்பாளை ஆராதனை செய்யலாம். இந்த மாதிரி அவரவர் வசதிக்கேற்ப 3, 5, 7, 9, 11 படிகளில் மண்பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்யலாம். பிளாஸ்டிக் வழிபாடு செய்கிறது நமக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அம்பாளை இந்த 9 நாளும் அந்த தினத்தில் வந்து சுண்டல் செய்து அந்த தினத்துக்குரிய பூக்களை போட்டு அர்ச்சனை செய்தோ அந்த தினத்துக்குரிய பாடல்களை பாடியோ அம்பாளை வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் அந்த குடும்பத்தில் உண்டாகும். நவராத்திரி அன்று எந்தவித பூஜைகளும் செய்ய முடியாவிட்டால் குறைந்தபட்சம் அபிராமி அந்தாதியில் வரும் பாடல்களை பாராயணம் பண்ணுறதோ, அதாவது ஒவ்வொரு சிலதுக்கு வந்து இந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த இதை பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முழுக்கவே அபிராமி அந்தாதி பாடலாம். இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடலாம். வையம் துரகம் மதக்கரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாலை அடியார் தாமரைக்கு அன்பும் முன்பும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே என்ற பாடலை 9 நாளும் நம்ம தொடர்ந்து பாடி வர நமக்கு அம்பாளின் அருள் கிட்டும். அது மட்டும் இல்லை, சகல சித்திகளை தரக்கூடிய ஓம் ஐம் ஹ்ரீம் கலீம் சாமுண்டாய விச்சே, ஓம் ஐம் ஹ்ரீம் கலீம் சாமுண்டாய விச்சே, ஓம் ஐம் ஹ்ரீம் கலீம் சாமுண்டாய விச்சே என்ற நவராத்திரி மந்திரத்தையும் நம்ம வந்து உச்சரிக்கலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ துர்கா நட்சத்திர மாளிகை நவமங்கல மாளிகை பாராயணம் பண்ணுற மங்களி பாராயணம் பண்ணுற நமக்கு மேலும் மேலும் சிறப்புகளை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.